சொல்லுவீங்க நிறைய தகவல்கள்.
இல்லையாம்மா? ஏம்மா நீங்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தா நீங்கள் அந்த கம்பெனிக்காகவே வந்து உங்கள் வாழ்நாளை அர்ப்பணித்து உழைப்பது போலவே இருக்கிறது.
சார் நான் ஒரு நெறியாளர் சார், அது மாதிரிலாம் எந்த கருத்துக்களையும் நான் வச்சுக்க முடியாது, அப்படி வச்சுட்டும் பேசலை
அப்படி வச்சுட்டு நீங்கள் பேசுகிற பேசுறது இல்லை அப்படின்ட்டு நீங்கள் சொன்னாலும் கூட அந்த திராவிட இயக்கம் அழிய போகுதுன்றதுல உங்களுக்கு ஏற்படுகிற அந்த மனவேதனையை நான் உங்கள் முகத்திலேயே பார்க்குறேன். ஓகேவா? ஸோ இப்போது உதயநிதி அமைச்சராகிறாருன்னு சொல்
சார். எனக்கு அப்படியான ஒரு கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் குறைந்தபட்ச கொள்கை பிடிப்போட இப்போ இருக்கிறது திமுக அப்படின்னு நம்புறேன். நீங்க வந்து ஊழல், அதுக்கப்புறமா வந்து குடும்ப ஆட்சி அதெல்லாம் சொன்னாலும்
கரெக்ட். ஐயோ அதெல்லாம் நான் சொல்லல. ஐயோ அதெல்லாம் இல்லைம்மா இல்லைம்மா நான் இல்லை மாலதி, நான் அதெல்லாம் சொல்லலை. என்ன கொள்கை பிடிப்பு சொல்லுங்கள். என்ன கொள்கை பிடிப்பு? திமுக கொள்கை என்ன சொல்லுங்கள்.
சமூக நீதி, பெண்களுக்கான உரிமை
ரைட்டு, சரி, ரைட் ரைட், சூப்பர். ஓகேவா? ஃபர்ஸ்ட் சமூக நீதிக்கு வருவோம். திமுக மாவட்ட செயலாளர்கள் எத்தனை தலித்துகள்? உங்கள்கிட்ட தாங்க கேட்டேன், எத்தனை தலித்துகள்? அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர் இருப்பாங்களா? அறுபத்தி நாலு அரௌண்ட் அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு. எத்தனை தலித்துகள் சொல்லுங்கள்?
சார் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சார். ஆ இப்போ சார் இப்போ நீங்க வந்து சொல்றீங்க
ஒன் பை ஒன் எத்தனை தலித்துகள்? வெயிட், எத்தனை தலித்துகள்?
சார், நான் ஆங்கர் தான் சார், நீங்க தான் சார் கெஸ்ட், நீங்க தான் சார் பதில் சொல்லணும்.
அதெல்லாம் இப்போ நீங்கள் சொல்லும்போது என்ன சொன்னீங்கன்னா, எங்கள் எடிட் பண்ணாமல் அப்படியே போடணும் சொல்லிட்டேன். நீங்கள் இப்போ கேட்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, கொள்கை பிடிப்பு உள்ள ஒரு கட்சி திமுகன்னு சொன்னீங்க, ரைட்டா? என்ன கொள்கைன்னு கேட்டேன். நீங்கள் ஃபர்ஸ்ட் எதில் ஆரம்பிச்சீங்க? சமூக நீதி. எத்தனை தலித்துகள் சொல்லுங்கள். நான் அரசு பதவி பற்றி பேசவே இல்லை. திமுக என்ற கட்சியின் மாவட்ட செயலாளர்களில் அறுபத்தி நாலு பேர் என்று நம்புகிறேன். எத்தனை தலித்துகள் சொல்லுங்க?
தெரியாது எனக்கு.
தெரியாது இல்லையா? அதனால தான் நீங்கள் அது கொள்கை பிடிப்புள்ள கட்சி இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. நான்குக்கும் குறைவு. சரியா? அடுத்து பெண்களுக்கு என்ன சொன்னீங்க சொல்லுங்கள். பெண்களுக்கு சொல்லுங்கம்மா, பெண்களுக்கு சம உரிமையா ஏதோ சொன்னீங்களே, என்னங்காச்சு?
இல்லை, திமுக இது ஸ்கிப் பண்ணிடுங்க திமுக.
ஒரு மாவட்டத்தை எத்தனை மாவட்ட செயலர் இருக்காங்க பெண்களில்? கேபினெட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு கட்சின்னு முட்டு கொடுக்குறீங்க.
இதை Savukku shankar வந்து இன்னைக்கு தனி ஆளாக இருக்கலாம், அவருக்கு பின்னாடி இயக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நான் அவன் பக்கத்தில் இருக்கேன், எனக்கு பின்னாடி பெரிய இயக்கம் இருக்குது. அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை செய்யணும். இனி சும்மா டக்கு டக்குன்னு நான் என்னையும் இப்படித்தான் இவனை மாதிரி பிடிச்சி பிடிச்சி உள்ளே போட்டுக்கிட்டு இருந்தாங்க சிறு மீனாக இருக்கும்போது. அப்புறம் நான் பெருத்த மீனாக வரும்போது வலையவே கிழிச்சிருவானவொன்னே தொட பயப்படுறீங்க. அவர் பேசுனதை விட அதிகம் நான் பேசியிருக்கேனே, என்ன ஏன் தோடல நீங்கள்?
இனி வரக்கூடிய காலங்களில் அவருக்கு எப்படி எப்படி செயல்படணும்னு ஏதாவது அறிவுரை கூறுவீங்களா?
ஒன்றும் இல்லை, அவனுக்கு எல்லாம் தெரியும். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எதுக்கும் அஞ்சிராத, பேசுறதை நிறுத்திடாத. நம்ம மூச்சை இழக்கலாம், பேச்சை இழக்கக்கூடாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்ம பரம்பரைக்கே கிடையாது. இது எங்கள் கோட்பாடு. நாங்கள் நினைக்கிறத பேசுவோம், துணிஞ்சு பேசுவோம்.